லதா மேடம் ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. அவங்களோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா நளினி. Makkal Thilagam MGR தான் அவங்களுக்கு லதா என்று பெயர் சூட்டினாராம். லதா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீதர் சாரை பார்த்து, சார் நான் திருப்பதிக்கு போயிட்டு வந்துடுறேன், நானும் எங்கள் அம்மாவும் போகிறோம், அதனால் என்னுடைய காட்சிகள்லாம் நாளைக்கு எடுத்துருங்க, ரெண்டு மணிக்கு வந்துடுறேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, வாய்ப்பே இல்லைங்க, MGR சார் இருக்கார், அதனால் முடியவே முடியாது சொல்ல பார்த்த makkal thilagam MGR என்ன பண்ணுறாரு, என்ன ஆச்சுன்னு, சார் நானும் எங்கள் அம்மா திருப்பதிக்கு போயிட்டு வந்துடுறோம் சார், நாளைக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு வந்துடுறோம், இவர் முடியாது சொல்கிறார் சார் அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி ரெண்டு மணிக்கு வந்துன்னு சொல்லிட்டு ஒரு ஏசி காரை புக் பண்ணி அனுப்புறாரு. போயிட்டு வராங்க. வர வழியில் கார் டயர் வெடிச்சு போச்சு. தலைவர் கூட யார் நடித்தாலும் அவங்க பேரும் புகழோடு உச்சத்துக்கே வந்து விடுவார்கள். அந்த வகையில் லதா மேடம் ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. அவங்களோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா நளினி. Makkal Thilagam MGR தான் அவங்களுக்கு லதா என்று பெயர் சூட்டினாராம். ஏன்னா சினிமாவில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நளினி அப்படிங்கிறது இருக்கிறாங்க. தலைவர் பேர் வச்ச நேரம் சினிமாவில் அவங்க பேரும் புகழோடு உச்சத்துக்கே வந்துட்டாங்க. Makkal Thilagam MGR ஓடு உலக சுற்று வாலிபன் ஷூட்டிங் போகிறாங்க. எங்கே? Thailand, Singapore, Malaysia, Japan. அங்கே போகும்போது அவங்க அளவில்லா மகிழ்ச்சியாம். முதல் காட்சி என்ன தெரியுமா? சிக்குமங்கு சிக்குமங்கு, அதான் ஃபர்ஸ்ட் காட்சியாம். அதன் பிற்பாடு உலகம் சுற்றும் வாலிபன் சக்க போடு போடுதுங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அதன் பிற்பாடு தலைவர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேர் வச்ச நேரம் நல்ல ராசி. அதன் பிறகு நினைத்ததை முடிப்பவன் உரிமை குரல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. நினைத்ததை முடிப்பவன் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அப்பொழுது அவங்களுக்கு எக்ஸாம் டைம், பரீட்சைக்கு போகவே இல்லை. அவங்க யோசித்தாங்க, சரி இனிமேல் சினிமா வாழ்க்கை தான். சினிமா வாழ்க்கையில் அவங்க பேரும் புகழும் உச்சத்துக்கே வந்துட்டாங்க. அதாவது உரிமை குரல் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அந்த இயக்குனரை பார்த்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அவர் மறுத்து விட்டார். லதா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீதர் சாரை பார்த்து, சார் நான் திருப்பதிக்கு போயிட்டு வந்துடுறேன், நானும் எங்கள் அம்மாவும் போகிறோம், அதனால் என்னுடைய காட்சிகள்லாம் நாளைக்கு எடுத்துருங்க, ரெண்டு மணிக்கு வந்துடுறேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, வாய்ப்பே இல்லைங்க, MGR சார் இருக்கார், அதனால் முடியவே முடியாது சொல்ல ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. இதை பார்த்த makkal thilagam MGR என்ன பண்ணுறாரு, என்ன ஆச்சுன்னு, சார் நானும் எங்கள் அம்மா திருப்பதிக்கு போயிட்டு வந்துடுறோம் சார், நாளைக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு வந்துடுறோம், இவர் முடியாது சொல்கிறார் சார் அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி ரெண்டு மணிக்கு வந்துன்னு சொல்லிட்டு ஒரு ஏசி காரை புக் பண்ணி அனுப்புறாரு. லதா மேடம் அவங்க அம்மா ரெண்டு பேரும் திருப்பதிக்கு போகிறாங்க. அவங்க பிளான் பண்ணுறாங்க, அதாவது காலைல மூணு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒம்பது மணிக்கு திருப்பதிக்கு போய் சாமி கும்பிட்டு பத்து மணிக்கு கிளம்பிடலான்னு. அதே மாதிரி போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, பத்து மணிக்கு கிளம்புறாங்க. ஆனால் நாம் நினைப்பது ஒன்று, தெய்வம் நினைப்பது ஒன்று. என்ன ஆயிட்டு தெரியுமா? திருப்பதி போயிட்டு வராங்க, வர வழியில் கார் டயர் வெடிச்சு போச்சு. இவங்களுக்கு ஒன்றுமே ஆகலை. இருந்தாலும் அவங்க வந்து சாமியை கும்பிட்றாங்க. ஸ்டெப்னியை மாற்றி திரும்ப பார்த்தீங்கன்னா கார் வந்துட்டே இருக்குது. சித்தூர்கிட்ட வந்து இன்னொரு கார் பஞ்சர் ஆயிடுச்சு. ஐயையோ, MGR லாம் மேக்கப் போட்டிருப்பாரு தலைவர் சொல்லிட்டு இவங்க பயப்படுறாங்க. அதன் பிற்பாடு ஒரு வழியாக சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து வாடகை கார் பிடிச்சி வீட்டுக்கு வராங்க.
நைட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா தலைவர் MGR அங்கே இருக்கார். அதாவது அவங்களுக்கு தம்பி தங்கச்சிங்களாம் இருக்காங்க. அவங்க சாப்பாடு கொடுக்குறாரு. தலைவரை பார்த்து இவங்க அப்படியே சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, எனக்கு தெரியும், அதாவது நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் தெரிஞ்சாலும் பண்ணியிருப்பீங்க, தெரியாமல் ஆயிடுச்சு, உங்களை பார்க்க தான் ரெண்டு கார் அனுப்புனேன் சொல்கிறாரு. நீங்கள் நல்லவர் வந்து சேர்ந்துட்டீங்க, சாப்பிடுங்கன்னு சொன்னாராம். அதை பார்த்த பிற்பாடு தான் உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சே வந்ததுதான். அவங்க சொல்கிறாங்க, என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தெய்வம்னா makkal thilagam mgr தான்.